ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூ வீடியோ தான். ஆல்ரெடி வந்து ஒரு top எப்படி அளவு எடுத்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அதோட கண்டினியூ இது வந்து Phant வந்து கட் பண்ண போகிறேன். பேலன்ஸ் வந்து ஒரு மீட்டர், ரெண்டு மீட்டர் கிளாத்தில் ஒரு மீட்டரில் வந்து top வெட்டிட்டேன். இப்போ வந்து பேலன்ஸ் இருக்கிற ஒரு மீட்டர் துணியை அப்படியே நான் நாலாக மடிக்கிறேன். இதில் வந்து கரை சைடில் வர மாதிரி நம்ம மடிக்கணும், ஓகேவா? இதோட வித்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபது இன்ச்சு இந்த துணியில் வந்து வித்து இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு மீட்டர்லேயே ஒரு பலாசா பேண்ட்டு கட் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா வித்து அதிகமாக இருக்கணும். வித்து கம்மியாக இருந்ததுனாலும் தைக்க முடியாது. அளவு பேண்ட் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை அப்படியே போட்டு நீங்கள் வந்து வெட்டி தைச்சிடலாம். இப்போ வீடியோவில் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியணுன்றதுக்காக நான் நல்ல பக்கம் அப்படியே மடிச்சிட்டேன் நாளாக. இப்போ அளவு பேண்ட்டை வந்து இதுக்கு மேலே போட போகிறேன். அளவு பேண்ட்டு நம்ம போடும்போது ஃபோல்டிங்கும் ஃபோல்டிங்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி போடணும். அதாவது இந்த மடிப்பு, துணியோட மடிப்பு இருக்குது இல்லையா, நாலு மடிப்பு, அதுவும் பேண்ட்டோட நாலு மடிப்பும் ஒன்றா இருக்கிற மாதிரி போடணும். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சோ இல்லை ஒன்றரை இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அவ்வளோ விட்டுருங்க. இப்போ பேண்ட்டோட அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். பேண்ட்டோட அளவு வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நமக்கு மேலே தையலுக்கு வேணும், கீழே மடித்து தைக்கிறதுக்கும் வேணும். மேலே வந்து பெல்ட்டு தைக்கணும் இல்லையா, லாஸ்டிக் தைக்கிறதுக்கு. அதால் ஸோ முப்பத்தி ஏழு இன்ச்சு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு வந்து மேலே பெல்ட்டுக்கு, ஒரு இன்ச்சு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு, ஒரு நாற்பது இன்ச்சு இந்த துணி இருந்தால் போதும். இதே உங்களுக்கு வந்து உயரம் நீங்கள் கூட இருக்கிறீங்க அப்படின்னா பெல்ட்டுக்கு நீங்கள் தனியாக பீஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இது வந்து மேலே ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. நான் ஒரு இன்ச்சு லாஸ்டிக் தான் வைக்க போகிறேன். ஸோ அந்த ரெண்டு இன்ச்சை ரெண்டாக மடித்து நான் வந்து வைப்பேன். லாஸ்டிக் எப்படி தைக்கணும்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் இருக்கிற அளவுகளை அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் என்னோடய அளவும் இதுவும் கரெக்டாக இருக்கான்றது ஒரு தடவை ரீசெக் பண்ணி தான் நான் வெட்ட போகிறேன். ஏன்னா இது வந்து ரெடிமேடாக வாங்கின பேண்ட்டு. ஸோ கால் சுற்றளவு, கிராச் ஏரியா இதெல்லாம் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ந நம்மளோட சீட் அளவை மட்டும் ஒரு தடவை ரீகன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மார்க் பண்ணால் போதும். ஸோ இதில் இருக்கிற அகலத்தை நான் அப்படியே எடுக்கிறேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த நாலு மடிப்பு மடிச்சிருக்கேன், அந்த எட்ஜு வரைக்கும் கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி கூட இல்லை. அடுத்தது சீட் அளவும் அதே மாதிரி தான். சீட் அளவு என்ன வருதோ, நம்ம உட்கார்ற இடம் இருக்குது இல்லையா, அந்த சீட் அளவை அளவு எடுத்துகிட்டு நாலு இன்ச்சு இல்லைன்னா அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். நாலால் பிரித்து தான் மார்க் பண்ணணும், அப்படியே மார்க் பண்ண முடியாது. இப்போ ஒரு நாற்பது வருது அப்படின்னா நாலு இன்ச்சை கூட்டினீங்கன்னா நாற்பத்தி நாலு வரும். நீங்கள் வந்து பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணணும், சரியா? அந்த கிராச் ஏரியாலாம் அதில் இருக்கிறதே நான் அப்படியே மார்க் பண்ணுறேன். இடுப்பு சுற்றளவு இதில் இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் வந்து லாஸ்டிக் போட்டு இருக்குது இல்லையா, அப்போ அந்த லாஸ்டிக்குரிய லூஸ் வந்து நம்ம பாடியில் கொடுக்கணும். இப்போ இதோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ அப்படின்றது பார்க்கலாம். இந்த அளவு பேண்ட்டில் இருக்கிறது நான் யூஸ் பண்ணல.
என்னோட அளவை நான் வச்சுக்கிறேன். இப்போ ஒரு நாற்பது இருக்குது இல்லை முப்பத்தெட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் நாலை கூட்டிக்கோங்க. கூட்டி நாலால் பிரித்து அதில் எவ்வளோ அளவு வருதோ அதை வைங்க. ஒரு இன்ச்சு தையலுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேவா? மேலே வந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தனியாக விட்டுட்டு அது ஸ்ட்ரெயிட் கோடாக தான் இருக்கணும். குறுக்கில் ஒரு கோடு மார்க்கிங் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எல் ஷேப்புக்கு கோடு போட போகிறேன். ஓகேவா? எல் ஷேப்புக்கு அப்படியே கோடு போட்டு லைட்டாக ஒரு கர்வ் கீழே மட்டும், அவ்வளோதான். ஸோ ஏன்னா இது இவ்வளோ தூரம் வந்து லாஸ்டிக்கு டைட்டாக இருக்கு இல்லையா, அதுக்காக. இப்போ பாருங்கள், பார்க்கும்போது கரெக்டாக இருக்கா? அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணிடலாம். ஸோ பேண்ட் வந்து ரொம்ப ஈஸி தான், தைக்கிறதும் ஈஸி தான். பட் தைக்கிற வீடியோ வந்து நான் எடுக்கலை. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நான் வந்து கட் பண்ணி தைக்கும்போது கண்டிப்பாகவே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோ செய்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது எலாஸ்டிக் எப்படி தைக்கணும்னு ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும் போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். எனக்கு இவ்வளோ துணி தான் மிச்சமாக மீஞ்சிச்சு, ஒரு துணி கூட மீறவே இல்லை. ஸோ உங்களுக்கு லென்த்து பத்தலைன்னா இந்த துணியெல்லாம் நீங்கள் கீழே மேலே அப்படிலாம் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த சைட்லேயும் ஒரு சின்ன பீஸ் தான் இருக்குது. க்ராச் ஏரியா வந்து ஒரு லெவன் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இது வந்து பதிமூணு இருக்கும். ஏன்னா ரெண்டு இன்ச்சு வந்து மேலே லாஸ்டிக்குக்காக எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ எவ்வளோ லாஸ்டிக்குக்கு நம்ம மடிக்க போகிறதுக்கு அடையாளம் விட்டுருக்கோமோ அதுவும் நாச்சு வெட்டிடணும். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், பேண்ட் வந்து ரெடி. ஸோ ஒரு ரெண்டே ரெண்டு மீட்டர் துணியில் நான் வந்து பேண்ட்டும் வெட்டி டாப்பும் வெட்டிட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. Thank you for வாட்சிங். பை.